வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னா, முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு 7இல் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் இருக்கிற புலமை இலக்கணத்தை குறித்து தான் பார்த்துட்ருக்கோம். தேற்ற இயல்பு காணொலிகளாக பதிவிடப்பட்டிருக்கிறது, பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதனால் நம்ம இனிமேல் இன்னும் வந்து நாள் கடத்தி கொண்டே போனோம் அப்படின்னா நம்மளால் படிக்க முடியாது. இன்னும் 79 நாட்கள் மட்டுமே நம் கையில் இருக்கிறது. முடிந்தவரை போராடி என்ன செய்ய வேண்டும், அதிக நேரத்தை செலவிட்டு படிக்க வேண்டும். சரி, இப்போ இந்த நூல் வந்து சிலர் வந்து இதனுடைய PDF வந்து கேட்டிருந்தீங்க, இந்த புத்தகம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புத்தகத்திற்கான இணைப்பை வந்து நான் வந்து என்ன செய்கிறேன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போய் இந்த புத்தகத்தை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது வந்து எனது தமிழ் அந்த விர்ச்சுவல் லைப்ரரியிலேருந்து தான் புத்தகத்தை டவுன்லோட் பண்ணியிருந்தேன். நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் வந்து அதை என்ன செஞ்சுக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னா தவறு இயல்பு அப்படிங்கிற பகுதி. முதல்ல தேற்ற இயல்பு பார்த்து முடிச்சாச்சு. இப்போ தவறு இயல்பு அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவிடக்கூடிய அத்தனை வினாக்களும் உங்களுக்கு விரைவாக என்ன செய்யும், கிடைக்கும். தேர்வுக்கு பயனுள்ள அத்தனை பகுதிகளும் உங்களுக்கு அவ்வப்போது பதிவிடப்பட்டு கொண்டே இருக்கும். சரி, தவறு இயல்பு தமிழ் மாணவர்களிடம் புலவர்களிடமும் இருக்கக்கூடாதன ஆகிய பண்புகளை இவ்வியல்பின் 34 நூற்பாக்களில், எத்தனை நூற்பாக்கள் பார்த்துக்கோங்க, தவறு இயல்புல 34 நூற்பாக்கள் இருக்கிறது. இன்னின்னவை விளக்க வேண்டுவன என விதித்தல் இவ்வியல்பின் குறிக்கோள். இதன் முக்கியமானது இன்றியமையாமை முதல் நூற்பா உரையில் கூறப்படும். பாருங்க, சாராது ஒளிப்பரன் தவறு இயல்பு உரைக்குதும் பேரா நலம் என பிணங்க ஒண்ணாதே. இதில் வந்து தம் பக்கம் எதுவுமே குற்றங்கள் எதுவுமே அமைந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத அறிந்து அதை நீக்கிறதுக்காக இந்த தவறு இயல்பு அப்படிங்கிற பகுதி என்ன செய்யப்படுகிறது, கூறப்படுகிறது. இந்த குற்றங்களை எல்லாம் ஒரு புலவர் விட்டு நீங்காமல் இருக்கின்ற பண்புகள், ஒரு புலவரை விட்டு நீங்காமல், அதான் சாராது ஒளிப்பரன் தவறியல்பு உரைக்குதுவும். இந்த தவறியல்பு என்ன சொல்லுது அப்படின்னா, பேரா நலன் பிணங்கொன்னாதே, யாருக்கு எந்த புலவரிடம் இந்தந்த பண்புகள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, இந்த பண்புகள் ஆகாது, இந்த பண்புகளை விட்டு நீங்காமல் இருக்கின்ற, புலவரை விட்டு நீங்காமல் இருக்கக்கூடிய பண்புகள் என்ன, இது எல்லாத்தையும் என்ன செய்யறது, சொல்றது. அதை மாதிரி அதை கருதி எம்மோடு மாறுபாடு கொள்ளல் சரியன்று என்றவாறு. இதெல்லாம் வந்து இவை இவை நலம் பயப்பன, இது இது நல்லது கிடையாது, அப்படிங்கிற விளக்கத்தை முதல்ல தெரிஞ்சு என்ன செய்யணும், உரைக்க வேண்டும். தீமைகளை பட்டியலிட்டு காட்ட வேண்டுமா எனும் ஐயத்தை அறுப்பதற்காக இவை தீமை என தெரிந்து கொண்டால் தானே அவற்றை ஒழிக்கலாம். அவ்வாறு எவ்வவற்றை தள்ள வேண்டும், எவற்றை கூறவே இவ்வியல்பு தொடங்குகிறேன் என்கிறார். அதாவது எதை எதெல்லாம் எடுத்துக்கணும், எதை எதெல்லாம் நீக்கணும் அப்படிங்கிறத சொல்றதுக்காகத்தான் இந்த இயலையே தொடங்குறார். அதான் வள்ளுவனாரும் அழுக்காறாமை அப்படிங்கிற பகுதியை என்ன செய்றாரு, சொல்றாரு. அழுக்காறாமை, வெக்காமை, புறங்கூறாமை, பயனில சொல்லாமை, தீவினை இப்படி சொல்லி தள்ள வேண்டியவற்றை தனித்தனியே விவரித்திருக்கிறாரு. அந்த அடிப்படையில் நானும் என்ன செய்றேன், தள்ள வேண்டியதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு இந்த தவறு இயல்புல கூறியிருக்கிறாரு. பாருங்க, நவின்றும் அஞ்ஞனம் நடக்க காணா புலமை தன்மையும் பொருவில் மெய்யருள் ஆம் என கருதும் அஃதும் ஓர் பிழையே. ஒரு கவிஞன் வந்து என்ன செய்யறான், நவின்றும் அப்படின்னா சொல்லியும், சொல்றது அதே மாதிரி நடக்கிறது இல்லாம நடக்க காணா அப்படின்னு கொடுத்துருக்கு. நம்ம கவிஞர்கள் என்ன பாடுறாங்களோ பாடுறபடி என்ன செய்யணும், இருக்கணும். அப்படி அவர் சொன்னது நவின்றது எதுவுமே அங்கே நடக்கலை அப்படின்னாலும் அதை வந்து நான் வந்து மொழி புலமை, என்னுடைய புலமை வந்து எனது கல்வியில் சிறந்தவன், நான் வந்து ரொம்ப ஞானமிக்கவன் அப்படின்னு சொல்லி மெய்யொருள் அப்படின்லாம் என்கிட்ட மெய்யொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுறது எல்லாம் வந்து என்னது கிடையாது அப்படின்னு என்கிட்ட மெய்யருள் இருக்குது அப்படின்னு நினச்சி அதை பற்றி சொல்கிறது அதுவும் ஒரு தவறு தான் அப்படின்னு நினைச்சாரு சொல்கிறார். அடுத்த பாடல் பாருங்க. எல்லிடை புலமை இசையும் முன்னம் நெல்லிடையாண்மை நிலவில் ஓர் தவறே. பாருங்க, எல்லிடை புலமை, அவர்கிட்ட என்ன இருக்குன்னா எள்ளு அளவு தான் புலமை இருக்கு, புகழும் அந்த அளவு தான் என்ன செஞ்சிட்டு இருக்கு, இருந்துட்டு இருக்கு. ஆனா அவரு நெல்லிடை ஆண்மை நிலவல், நெல் அளவுக்கு என்கிட்ட புலமை இருக்கு, நான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதும் ஒரு தவறு தான். அது வந்து நீக்கப்பட வேண்டிய ஒரு தவறாக என்ன செய்யப்படுது, சொல்லப்படுகிறது. இங்கே எடுத்துக்காட்டாகவும் என்ன சொல்றாங்க, அதாவது அவ்வை கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று ஓதுகின்ற தமிழ் மூதாட்டி அவங்க சொன்னது மாதிரி நம்மக்கிட்ட நமக்கு தெரிஞ்சது வந்து என்னது, எள்ளளவு தான் அப்படிங்கிறத என்ன செய்யணும், நினச்சிக்கணும். கொஞ்சம் தெரிஞ்சதை வச்சு நெல்லளவுக்கு செருக்கடைய கூடாது. காக புல் என இனத்தொடு களவாது ஞாழி போர் பகைக்கும் நாவலர் பலரே. காக புல், காக புல் அப்படின்னா காகம், புல்னா பறவை. பறவை எப்போதுமே இனத்தோடு இருக்கும். அந்த இனத்தோடு இருப்பது போல் இல்லாமல் களவாது ஞாலி போல், இங்கே ஞாலி அப்படிங்கிறது இங்கே நாய், ஞாலி அப்படிங்கிறது நாயை குறிக்கக்கூடியது. இந்த ஞாலி போல் பகைத்து, நாய் வந்து என்ன செய்யும்னா ஒரு நாயை இன்னொரு நாயோட அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும். அதனால தன் இனத்தையே வெறுத்து துரத்தும் அந்த நாய் இனத்தை போல சில புலவர்கள் என்ன செய்றாங்க, நாய்குணம் படைத்த புலவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த பாடலுடைய பொருள். அடுத்த பாடல் பாருங்க.
தமிழ் அறி புலவோர் தங்கள் உறவினும் பொருளுடை மன்னர் ஆதியர் பொய் உறவு உயர்வு என காண்பான் ஒள்ளிய பணுவற்காரன் எனினும் கடைபடும் அன்றே. தமிழ் அறி புலவர், நல்ல தமிழின் சுவையை, தமிழின் இனிமையை, தமிழின் பெருமையை அறிந்திருக்கக்கூடிய புலவர் தங்கள் உறவினும், அதாவது தங்களுடைய நட்பு உறவு அதை காட்டிலும் பொருளுடை மன்னர், பொருள் செல்வம் மட்டுமே பெற்றிருக்கக்கூடிய ஆதியர் அரசர், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பெரும் செல்வர்கள், இவங்களை எல்லாருமே எனது அவங்க நட்பு எல்லாமே எனது நமக்கு ரொம்ப நாள் நீடித்திருக்கக்கூடிய நட்பு கிடையாது. நிலையற்ற நட்பு சிறப்புடையது அப்படின்னு சொல்லி அது வந்து நிலையற்றது தான், ஆனால் அந்த நட்பு தான் சிறப்புடையது அப்படின்னு சொல்லி கருதும் ஒருவர் வந்து சிறந்த நூலாசிரியராக அவர் விளங்கினால் அவர் வந்து என்னது கிடையாது, ஒரு சிறந்த நூலாசிரியரே கிடையாது. அவருடைய புலமை வந்து இழிவுக்குரியதாக, இழிந்ததாக எண்ணப்படும். அதான் கடைபடும் அன்றே பணுவற்காரன், அந்த நூல் எழுதக்கூடிய புலவர். இங்கே பணுவற்காரன், இந்த நூல் எழுதக்கூடிய புலவர் கடைபடும், கடைசியாக கடையராக எண்ணப்படுவார்கள். அமைச்சர்கள், மன்னர்கள், அதை விட பெரிய செல்வரிடம் பொய் உறவு கொண்டு உயர்வு பெறுவோர் என்ன செய்யப்படுறாங்க, கடையராக எண்ணப்படுவார்கள். அடுத்ததாக அடுத்த பாடல். தேரா புலவனை சிந்தை நோவப்படுத்தும் பாவலர் பதர் அனையரே. தேரா புலவனை, தேரா அப்படின்னா தெளிவு பெறாத, கல்வி கேள்வியில் சிறக்காத அந்த புலவர்களை சிந்தை நோவ, புலவனை சிந்தை நோவப்படுத்தும் பாவலர். அப்படி இருக்கக்கூடிய ஓரளவு கற்று கல்வி நுட்பத்தை உணராத அந்த இளம் புலவர்கள், இப்பதான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு புலவர், அந்த புலவருடைய புலமையை பார்த்து பாவலர், அவரை விட சிறந்த நிலையில் இருக்கக்கூடிய புலவரானவர், அப்படி இருக்கக்கூடிய புலவர்கள் நான் வந்து எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு, அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து பெரியவன், தான் பெரியவன் அப்படின்னு வியந்து எந்த புலவராவது சொல்வாரே ஆனால் அந்த புலவர் வந்து எப்படிப்பட்டவரா, பதர் அணையரே, அதாவது உள்ள எந்த ஒரு தானியமும் இல்லாமல் வெறும் கூடாக இருக்கக்கூடிய பதர் அப்படின்னு சொல்லி என்ன செய்றார், சொல்றார். அடுத்து பாருங்க, சீரிய புலவர்த்தம் செஞ்சொல் திருடி பாழ்த்த புன்கவி பகர்வோர் பலரே. சீரிய நல்ல புலவர்களுடைய பாடல்களை திருடி அதை தன்னுடைய பாடல் போல எழுதக்கூடிய பாவலர்கள், இந்த புலவர்கள் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அப்படி அந்த செயல் வந்து மிகவும் பழிக்கத்தக்க ஒரு செயல், அது பெருந்தவறாக என்ன செய்யக்கூடியது, சொல்லக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு. அப்போ இந்த மாதிரி புன்கவிகள், தீய கவிகள் அங்கே என்ன செய்கிறாங்க, கவிஞர்கள் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து துட்ட புலவரை சோழன் வழுதி அன்ன மன்னர்தம் அவையிடை கொடுபோய் முறைப்படி வென்று மூளி ஆக்கான் செவ்விய புலமை திறம் பாழ்படுமே.
துட்ட புலவரை, அதாவது ஒருத்தர் தன்னுடைய அறிவின் மேல் நம்பிக்கை கொண்டு செருக்கால் இருக்கக்கூடிய புலவர்களை சோழன் இங்க வழுதி அப்படின்னு பாண்டியனை என்ன செய்யப்படுது, குறிக்கப்படுது. வழுதின்னு குறிக்கப்படுறது யாருன்னா பாண்டிய மன்னன். வழுதி பாண்டிய மன்னன். அன்ன மன்னர்தம் அவையிடை கொடுபோய், அங்க இந்த மாதிரி விதண்டாவாதம் பேசக்கூடிய தான் தான் அறிவாளின்னு சொல்லக்கூடிய அந்த புலவர்களை என்ன செய்யணும், இந்த பாண்டியன் சோழன் போன்ற மன்னர்களுடைய அவைக்கு கொண்டு போய் முறைப்படி அவனை வென்று அவன் அரசன் முன்னாடி நின்று அவனை ஒன்றும் தெரியாதவன் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும், ஆக்க வேண்டும். அப்படி ஆக்குவது தான் வந்து என்னது மிக சிறந்த புலமை உடையதாக என்ன செய்யும் சொல்லப்படும். அப்படி யாரு செய்யலையோ, செவ்விதிய புலமை திறமை பால்படுமே, அப்படி செய்யாம யார் இருக்காங்களோ அவங்களுடைய திறமை என்ன செய்யும், குறைவுடையதாக, பாழ்பட்டதாக, வீணானதாக குறிப்பிடப்படுகிறது. இதுல இந்த மூலி ஆக்கன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது என்னன்னா, இந்த காது போன்ற உறுப்புகளை அரித்தல், அதாவது அந்த காது அறுக்கிறாங்க, ஸ்ரீ வில்லிபுத்திரார் வந்து தலையில கொட்டுவாரு, ஒட்டக்கூத்தர் காதை அறுத்துருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி அந்த மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்படக்கூடிய அளவிற்கு அந்த மாதிரி இழிவு நிலையை அவங்க அடைவாங்க அந்த புலவர்கள். தோல்வி ஏற்று தொழும் ஒரு புலவன் காது கொய்தலும் காரியம் அன்றே. நல்ல ஒரு போட்டியில அந்த தன்னுடைய தோல்வியை ஒருத்தன் வந்து என்ன செஞ்சுட்டான், ஒத்துக்கிட்டான் அப்படின்னா அவனுக்கு வணக்கம் செலுத்தியதுக்கு பிறகு தோல்வி தொழும் ஒரு புலவன், வென்றவர் வந்து தம் வெற்றிக்கு அறிகுறியாக தோற்றவரின் செவியை அறுப்பதால் பயன் எதுவுமே கிடையாது. அதாவது புலவன் வந்து என்ன செஞ்சுட்டானா வந்து சொற்குற்றம் ஏற்பட்டிருக்கு, பொருட்குற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தோல்வியை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு, ஏற்றுக்கொண்டு இவரை வணங்கி வணக்கம் செலுத்திய பின்பு அந்த புலவன் வந்து எதிரே இருந்து வாதம் செய்த அந்த புலவன் வந்து இவருடைய காதை அரித்தல் போன்ற காரியம் செய்தால் அதுவும் தவறு. அதனால பயன் ஒன்றும் விளைய போறது இல்லை. ஏன்னா அவரை வந்து அந்த புலவர் அவருடைய தவறை வந்து உணர்ந்துகிட்டாரு. அவருடைய அதுதான் ஏற்று தொழும் தவறை உணர்ந்த பின்பு அவருக்கு காது கொய்தல் போன்ற தண்டனை கொடுப்பது சிறப்பாக அமையாது. அப்போ காது கொய்தல் போன்ற காரியம் யாருக்கு ஏற்புடையது, இல்லை யாருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னா தோல்வியை ஏற்றுக்கொண்ட புலவருக்கு இந்த காது கொய்தல் போன்ற தண்டனை கொடுக்க கூடாது. இதுல நமக்கு கூடுதலா ஒரு செய்திகள் இருக்கு பாருங்க. காது கொய்தலும் காரியம் அன்றே என்ற கருத்து இவரால் இயற்றப்பெற்ற அருணகிரிநாதர் புராணத்தில் அவர் வில்லிபுத்திராழ்வாரோட வாதிட்ட பின் நிகழ்ந்த நிகழ்ச்சி. அப்போ அந்த நிகழ்ச்சியில என்ன செய்யப்படுகிறது, கூறுங்கால் மன்னன் முதற் பலரும் இவன் காது கொய்தல் வழக்கு என்றார். அருணகிரி வன்பேர் வாய்ந்தோன் என்ன பயன் கொய்தனால். இந்த இவர் வந்து எனது இந்த மாதிரி இருக்கு, இதுக்கு இவருடைய காதை வந்து நம்ம கொய்யறதுனால என்ன பயன், கொய்யாவிட்டால், அதோட அவனுடைய காதை வந்து நறுக்கலை வெட்டலை அப்படின்னா யான் கொடுத்த காது என்போர் இருக்கும் என்றார் என பேர் இருக்கும் என்றார். யான் கொடுத்த காது என பேர் இருக்கும் என்றார். இது அருணகிரிநாதர் கூற்றாக அங்கே என்ன செய்யப்படுகிறது, குறிப்பிடப்படுகிறது. இதை வந்து எனது யான் கொடுத்த காது என பேர் இருக்கும் என்று கூற்று இடம்பெறும் நூல், இதை யார் சொன்னது அப்படின்னு கேள்வி வந்தால் அருணகிரிநாதர் புராணம், அருணகிரிநாதருடைய கூற்று. இதெல்லாம் என்ன செய்யலாம், சொல்லிக்கலாம். யார்கிட்ட வாதிட்டதுன்னா வில்லிபுத்திர ஆழ்வார்கிட்ட வாதிட்ட போது அப்படிங்கிறத கொடுக்கலாம். அடுத்து முற்றும் பொறுத்தலும் மூக்கிற் கோபம் வைத்து திரிதலும் வண்டமிழ் புலவர்க்கு ஆய தன்மை என்று அறைய ஒண்ணாதே. முற்றும் பொறுத்தலும் மற்றவர்களுடைய பழிச்சொல்லா ஏசல் இது அனைத்தையும் முழுவதுமாக பொறுத்ததையும், மூக்கிற் கோபம் எங்கே பார்த்தாலும் எங்கே எடுத்தாலும் மூக்கில் முணுக்குன்னு என்ன செய்யுது, கோபம் வருது. அதுதான் உடனே கோபம் வரக்கூடியது. மூக்கிற் கோபம் வைத்து திரிதலும் தன்னுடைய கோபத்தால் தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபடுவதும் வண்டமிழ் புலவருக்கு ஆயத்தன்மை, அது இல்லாத வேண்டாத ஒரு குணமாக என்ன செய்யப்படுகிறது, எண்ணப்படுகிறது. அதனால அடுத்தவங்க யார் மேலேயும் என்ன செய்யக்கூடாது, குணம் அவங்களுடைய சொற்களை பொறுத்து கொள்ளாமலோ அல்லது கோபத்தோட நடந்து கொள்வது சிறந்த புலவருக்குரிய பண்பாக இருக்காது. காம கடலே கதியென கருதி போவார் புலமையிற் புண்ணியம் இன்றே. தமிழ் புலமையை வெளிக்காட்ட முடியாம அதுக்கு வெளிக்காட்டுறதுக்கு காம சுவைதான் ஒன்று முக்கியமான ஒன்று அப்படின்னு நினைச்சி மிக விரித்தும் பச்சையாகவும் கொச்சையாகவும் பாடுதலே என கருதி அதுல ரொம்ப ஆழமாக போய் பாடக்கூடியவர்கள். அந்த பாடுதல் வந்து எனது அதுதான் சிறந்த நெறி அப்படின்னு சொல்லி நம்பி போறவங்க ரொம்ப ரொம்ப மோசமான இதை உடையது. அதனுடைய ஆக்கப்பூர்வமான பயன் புண்ணியம் ஒன்றே, ஒண்ணுமே கிடையாது. இன்றே அப்படின்னு இருக்கா புண்ணியம், அதனால் வரக்கூடிய பயன் ஒன்றுமே அங்க கிடையாது. அதனால அப்படி பாடக்கூடிய புலமை அப்படிங்கிறதும் தவறான ஒன்று தான். அடுத்து இதை தான் வந்து சில இடங்கள்ல கூறப்பட்டிருக்கு. அதற்கு எடுத்துக்காட்டுகள் ஒரு சிலது இருக்கிறத நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். இந்த மாதிரி எழுந்த அகத்துறை அப்படிங்கிற போரில் இவங்க நிறைய பேர் நூலாசிரியர் காலத்தும் நூலாசிரியருடைய காலத்திலையும் நிறைய புலவர்கள் குறுநில மன்னர், நிலக்கிழார், பெருஞ்செல்வர் ஆகியோர் மீது எழுந்த அகத்துறை என்னும் போர்வையில் அமைந்த சில சிற்றிலக்கியங்களும் தனிப்பாடல் பார்த்தாலும் இந்த நூற்பா முக்கியமானதாக என்ன செய்யும் இருக்கும். அதனால விரித்திலேன் மகாகவி பாரதியாரும் தன் சின்ன சங்கரன் கதையில இந்த அவல நிலையை கோடிட்டு என்ன செய்யறாரு, காட்டியிருக்கிறாரு. எந்த அவல நிலை? காம சுவை மிகுதியாக பாடக்கூடிய அவல நிலையை. அது எந்த கவிஞர் கூறியிருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க, மகாகவி பாரதியார். எதுல குறிப்பிட்டிருக்கிறாருன்னா தம் சின்ன சங்கரன் கதை அப்படிங்கிற பகுதியில இந்த அவல நிலையை கோடிட்டு காட்டியிருக்கிறாரு. சரி, இதனுடைய தொடர்ச்சியா இருக்கக்கூடிய நூற்பாவை அடுத்த காணொலியில நம்ம என்ன செய்யலாம், தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.